சார், இப்போ வருண் ஸ்டேட்மெண்ட் வந்து தேசிய அளவில் சீமான் ஒரு பேசு பொருளாக்கி இருக்குமா? நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல வந்து பேசுறாரு அப்படிங்கும்போது அவருக்கான அந்த இமேஜ் இன்னும் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
seeman இமேஜ் மேல போயிருக்குது. சீமானை பொறுத்தவரையில கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம் தான். சீமானுக்கு அன்னைக்குள்ள பேச்சுகள் எல்லாமே வந்து 50 ஆண்டு கால திமுக அண்ணா திமுக ஆட்சி ரெண்டையுமே தான் அடிக்கிறாரு. தன் வழக்குக்கு சுயநலமா வழக்கறிஞர்களை வச்சு சரியா வழக்காடின ஜெயலலிதா அம்மையார் விவசாயிகள் பிரச்சனையில கோட்டை விட்டுட்டாங்கன்னு ஜெயலலிதாவே அடிக்கிறார். இது ஆதவ் அர்ஜுன் போன்றவங்களும் நினைக்கணும். சும்மா என்னத்தையும் பேசிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. சீமான் என்ன நிற்கிறாரு, எப்படி நிற்கிறாரு, நான் பெரியவன் என்னால சாதிக்க முடியும்னு நிற்கிறாரு. சீமான் பெரியவன் தாங்கிறத வருண்குமார் IPSும் அந்த கூட்டத்துல பேசி சீமானுக்கு அங்கீகாரத்தையும் ஒரு ஆதரவையும் வழங்கியிருக்கிறாரு. சீமானுக்கு இது வந்து பெரிய பிளஸ் தான். ஜனநாயக ஆற்றல், ஜனநாயக ஆற்றலா தான் அவர் வளர்றாரு. ஜனநாயக ஆற்றல்ங்கிறதுல தான் எந்த மாறுபட்ட கருத்து எனக்கு இல்லை. நான் நேஷனலிஸ்ட், தேசிய எண்ணம் கொண்டவன். அந்த வகையில நான் கொள்கை அடிப்படையில் எனக்கு முழுக்க எதிர் திசையில இருந்தா கூட அவரை நான் பேசுறது காரணம் ஈஸியா டெமோக்ராட்டுங்கிறனால தான் நான் பேசுறேன். இன்னைக்கு நான் அதை உறுதியா சொல்றேன், சீமான் ஒரு ஜனநாயக ஆற்றல் தான். 8% இருக்கக்கூடிய சீமான் 48% பலத்துல, 6 மடங்கு பலத்துல இருக்கக்கூடிய ஒரு அணி பலத்தோட கூடிய ஸ்டாலினை எதிர்கொள்றது சீமானுக்கு பெருசு. ஒரு சிலர் வந்து உதயநிதி ஸ்டாலினை எதிர்கொள்றது ஸ்டாலின் நெருங்க முடியாது, ஒரு பெரிய உயரத்துல இருக்காரு, அவர் நிழலால் கூட நாம நெருங்க முடியாது. ஸ்டாலின் எபோவ் ஆல் அப்படிங்கிற ஒரு இமேஜை ஸ்டாலினுக்கு கொடுத்து ஸ்டாலினுக்கு இணையான தலைவருங்க இல்லைங்கிற ஒரு தோற்றத்தை கொடுக்குது. பட் சீமான் வந்து 6 மடங்கு அதிக பலத்தோட ஒரு கூட்டணி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினை எதிர்க்கிறது வந்து சீமானுக்கு ஒரு பெரிய இமேஜை கொடுக்குது.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சண்டிகர்ல நடந்த IPS மாநாட்டில் வருண்குமார் IPS அவர்கள், திருச்சியினுடைய SP, நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சி, அதை கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாநாட்டில் பேசியிருக்கிறாரு. இது அரசியல் களத்தில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான ஸ்டேட்மெண்ட்? நாம் தமிழருக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
மிகப்பெரிய பிளஸ்ஸை கொடுக்கும், பெரிய பப்ளிசிட்டியை கொடுக்கும், நாம் தமிழருக்கு சாதகமான பெரிய தாக்கத்தை கொடுக்கும். என்னை பொறுத்தவரையில பொன்பரப்பி தமிழரசன், புலவர் கனியபெருமாள் இவங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அந்த இளைஞர்கள் வந்து நல்வழிப்படுத்தப்பட்டு ஒரு ஜனநாயக சக்தியாட்டு வன்னியர் சமூகத்தின் அதிகாரமாட்டு டாக்டர் ஐயா அவங்கள மாத்தினது. அது ஒரு டாக்டர் ஐயா இந்திய தேசியத்துக்கும் இந்த நாட்டின் ஒற்றுமைக்கும் செய்த ஒரு பெரும் பணியா டாக்டர் ஐயாவை நான் பார்க்கக்கூடியவன். டாக்டர் ஐயா வரும்போது கொஞ்சம் மிலிட்டண்டா தான் பேசுவார். செல்ஃப் டிட்டர்மினேஷன் வேணும்னு எல்லாம் கேட்டார். சுயநிர்ணய உரிமை சம்பந்தமா அது பிரிவினைவாதம்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் அண்ணனும் நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி இல்லை, ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன் வந்து டெமோக்ராட்டிக் ரைட்டுன்னு சொல்லியும் பெரிய வாதங்கள்லாம் நடந்தது. பாமக அப்ப அந்த ஒரு மற்ற இயல்பான அரசியல் கட்சியை தாண்டி ஒரு உக்கிரமான ஒரு காராசாரமான ஒரு கட்சியாட்டு அது கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பட் முழுமையான அதோட தாக்கம் என்னன்னா, அந்த இளைஞர்கள் அரசியல் அதிகாரம் கிடைக்கவும் வன்னியர் இளைஞர்கள் வந்து பறையர் இளைஞர்களையும் அவங்க ஒன்றிணைச்சாங்க. ஐயா குமணன் அந்த தருமபுரி சைடெல்லாம் என் நண்பர் நாராயணசாமி பூபதி அவரோட அப்பா மிகப்பெரிய ஒரு அந்த இயக்கத்தில் இருந்த ஒருவர். இன்னைக்கு நாராயணசாமி குமணன்லாம் வந்து ஒரு தேசியவாதியாக இந்திய தேசியத்துக்கும் பறையர் சமூக எழுச்சிக்கும் நம்மளால முடிஞ்ச இது என்ன செய்யணும்னு பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கிறாரு பூபதி. நாராயணசாமி இன்னொரு பேர் அவருக்கு. அந்த தன்மைகள் வந்து இது ஒரு சைடு இருக்குன்னு சொன்னா, இன்னொரு சைடு டாக்டர் ஐயாவோட அந்த முந்திரி காடுகளில் நடந்த ராணுவ வீரம் படத்துலலாம் வரும் இல்லையா, இந்த நிகழ்வுகள் எல்லாம் வந்து ஒரு ஜனநாயகப்படுத்தி கொண்டு போனது தான் வந்து அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்தி ஜனநாயகத்தின் மூலமா நாம அதிகாரத்தை பெறலாம், சாதிக்கலாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை வந்து உருவாக்குனதுக்கு டாக்டர் ஐயாவோட பங்களிப்பு பெருசு. அவரை வந்து ஒரு ஜாதிய கட்சியாட்டு ஜாதியவாதியாட்டு விமர்சனம் பண்ணக்கூடியவங்க பலர் இருந்தாலும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக அவர் போராடியது வந்து பல சமூகங்களுக்கு அவர் போராடியதெல்லாம் நான் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு தான் இருப்பேன். சமூக நீதிக்காக அவர் ஆற்றிய பங்களிப்புங்கிறது வன்னியர் இளைஞர்கள் மட்டுமல்ல, தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களையும் அரசியல் அரங்கத்துக்குள்ள கொண்டு வந்தது. ஐயா இமானுவேல் சேகரனார் நினைவை போற்றி கொண்டு வந்ததெல்லாம் ஒரு ஒட்டிசே அந்த புறக்கணிக்கப்படக்கூடிய மற்ற ஸ்டேட்டஸ்கோவில் கண்டுகொள்ளப்படாத மக்களை வந்து அரசியல் அரங்கத்துக்குள்ள கொண்டு வந்து அவர்களை நல்வழிப்படுத்தி ஒரு ஜனநாயக சக்தியாட்ட ஆக்குற ஒரு பெரும் பங்களிப்பை டாக்டர் ஐயா செய்திருக்கிறாரு. அவருக்கு கட்சியை தடை பண்ணணும்னு கூட ஜெயலலிதா அம்மையார் பண்ணாங்க. எவ்வளவு விஷயங்கள் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்புறம் அதே ஜெயலலிதா அம்மையார் வந்து 2091ஆம் ஆண்டு என்னோட முயற்சியில நான் பாமக துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் தலைமை பணிக்குழு உறுப்பினராக இருந்தேன். எண்ட் ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு 4 சீட்டுக்கு தகுதியான பாமகவுக்கு 5 சீட்டு வாங்கி கொடுத்து ஒரு கூட்டணி வச்சு அவங்க மத்திய அரசு அதிகாரத்தில் தலித் எழில்மலை இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடும் என்று ஒரு தகுதியான தலித் எழில்மலை அதே ஜெயலலிதா கூட்டணியோட மேலே வந்தாங்க. ஸோ இன்னைக்கு naam tamilar seeman ஓட பணிங்கிறது ஒரு ஜனநாயக பணியாக தான் நான் பார்க்குறேன். ஜனநாயக ஆற்றலாக தான் சீமானை பார்க்குறேன். 36 லட்சம் வாக்குகள், 8% வாக்குகள்னு சொன்னால் அவர் வந்து பிரபாகரன் வாழ்க தான் என்னோட நேர்மறை கொள்கை, பெரியார் ஒழிகங்கிறது என்னோட கொள்கை இல்லைன்னு சொல்லி அவர் நேர்மறை ஆற்றலாட்டு நேர்மறை ஆற்றல் வந்து இருமடங்கா உயரும், எதிர்மறை ஆற்றல் இல்லை. ஏதோ உதயநிதி ஸ்டாலின் மேல வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் என்ன செய்யறேன்னே தெரியாம எதிர்மறையா நெகட்டிவா வன்மத்துல வந்து அரசியல் நிற்கக்கூடியவர் அல்ல. நேர்மறையா ஒரு அரசியல் சக்தியாட்டு அவருடைய அரசியல் டாக்டர் ஐயாவோட அரசியல் வந்து வன்னியர்கள் வந்து தமிழக அரசியல் அரங்கத்துக்குள்ள உரிய இடம் பெறாத போது அவர் அதை இடஒதுக்கீட்டில் கல்வி வேலைவாய்ப்பில் அவங்களுக்கு இடம் வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், அரசியல் சக்தியாட்டு வன்னியர்களை உருவாக்குறதாட்டும். அவர் டாக்டர் ஐயா வரும்போது வெங்கட்ராமன், திண்டிவனம் வெங்கட்ராமனை கலைஞர் வந்து மத்திய அமைச்சராக்குனாரு. ஜெயலலிதா 8 வன்னியர்களை எம்பி டிக்கெட் கொடுத்தாப்புல. இன்னைக்கு அதிமுக ஒரு வன்னியர் கட்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஜெயலலிதா ப்ரோ வன்னியர் பண்ணனால இன்னைக்குள்ள ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்குது. ஸோ வன்னியர் சமூகத்தோட அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், அந்த அதிருப்தி, மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்ஸ்ல வன்னியர்களை எல்லாரும் புறக்கணிக்கிறாங்கிற ஆதங்கம் எல்லாமே வந்து ஒரு வன்முறை பாதைக்கோ ஒரு பிரிவினைவாத வாதிக்கோ போகாம ஒரு ஜனநாயக ஆற்றலாட்டு டாக்டர் ஐயா தேசியத்திற்கும் இந்திய ஒற்றுமைக்கும் எங்க டாக்டர் ஐயா பண்ண ஒரு பெரிய பங்களிப்பாக தான் நான் பார்க்கிறேன். நான் டாக்டர் ஐயா விமர்சிப்பேன். அவருக்கு மனிதநீதிக்கு மனிதநீதிங்கிற அடிப்படையில் 98ல நான் அவருக்கு கூட்டணி வாய்ப்பு ஏற்படு எங்க கட்சி கூட்டணி வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு எனக்கு நியாயமா நடக்கல. அவர் மனசாட்சிக்கு தெரியும் ரவீந்திரன் துரைசாமிக்கு நாம அரசியல் ரீதியா ஜஸ்டிஃபை பண்ணல, அவங்ககிட்ட நியாயம் இருக்குன்னு டாக்டர் ஐயாவுக்கு தெரியும். அதை நான் அரசியல் ரீதியா 2009 எதிர்த்தது எல்லாமே வந்து அரசியல் ரீதியான ஒரு நடவடிக்கைகள் தான். என்னோட அறிவையும் ஆற்றலையும் நாலேஜ் வரைக்கும் அவருக்கு பயன்படுத்தி கட்சியை அன்னை காப்பாற்றிய சூழ்நிலைக்கு அவர் எனக்கு நியாயமா நடக்கலைங்கும் போது 2009 நான் என்னோட அரசியல் பணியை மனித நீதிக்கு மனிதங்க அடிப்படையெல்லாம் செய்தாங்கிறது ஒரு பார்வை இருந்தாலும் இந்திய ஜனநாயகத்துக்கும் இந்தியாவின் தேச ஒற்றுமைக்கும் தமிழகத்தின் நலனுக்கும் டாக்டர் ஐயா ஆற்றிய பங்களிப்பு வந்து மிக பெரிது. இது நுணுக்கமா இது வன்னியருக்கு இந்த அரசியல் சக்தியாட்டு டாக்டர் ஆக்கலைன்னா இந்த ஃபோல்ஸ் எப்படி போயிருக்குங்கிறத நுணுக்கமா பார்க்கக்கூடிய ராவுக்கு தெரியும், ஐபிக்கு தெரியும், சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும், ஸ்டேட் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும். உண்மையிலே நாட்டின் நலன் மீது அக்கறை கொண்ட எந்த ஒரு உளவு அமைப்புக்கும் இது தெரிஞ்ச உண்மை. இந்த சமூக மக்களை ஜனநாயகப்படுத்தினது டாக்டர் ஐயா தான். அதே மாதிரி தமிழ் சமூகத்தில் இன்னைக்கு ஜனநாயக ஆற்றலாட்டு 36 லட்சம் வாக்களை பெற்று அடுத்து 8% 16% ஆக்குவேன், மக்களை சந்திச்சு வருவேன். குறிப்பா அவரோட மக்கள் சந்திப்புல வந்து அவரோட ஒரு சமூக நீதி பார்வை இருக்குது. அந்த சமூக நீதி பார்வைங்கிறது இவர் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு வாரத்தில் தேவேந்திர குல வேளாளர் பறையர்கள் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடக்கூடாது, அவங்களும் இந்த ஜனநாயக ஆற்றலாட்டு உள்ள நிற்கணும்னு அவர் பார்க்குறாரு. புறக்கணிக்கப்படக்கூடிய தமிழ் சமுதாயங்கள் ஜனநாயக ஆற்றலா தரணும்னு நினைக்கிறாரு. ஸோ சீமான் ஒரு ஜனநாயக ஆற்றலா தான் திரள்றாரு. ஜனநாயகம் தான் வந்து அந்த மக்களோட பிரிவினைவாத, மக்களோட ஒரு அரசுக்கு எதிரான போர் புரியக்கூடிய பாதையை வந்து ஜனநாயக ஆற்றலால் தான் தடுக்க முடியும். பெருந்தலைவர் காமராஜ் வந்து இளைய பெருமாள்கிட்ட சொல்லும்போது, நாட்டுக்காக உழைக்கிறவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ்காரன் தான்ப்பா, நீ காங்கிரஸ்காரன் தான், நீ நக்சல் அந்த இது பாதைக்கெல்லாம் போகாத, நீ வான்னு சொல்லி அங்கே காங்கிரஸ்ல மாவட்ட தலைவராக இருந்த பிள்ளை, ஒரு கார்காத்த வேளாளர் சுந்தரம் பிள்ளை, பேர் எனக்கு சரியா தெரியல, ரெண்டு வேளாளர் உண்டு, ஒருத்தர் ரெண்டு பேருமே காமராஜ் ஆதரவாளர் தான். அவர்கிட்ட பிள்ளை அவன் நக்சல் அந்த மாதிரிப்பட்ட பாதை போயிடக்கூடாது, நாட்டுக்காக உழைக்கிறவங்களாம் காங்கிரஸ்காரன் தான், அவனை ஜனநாயகப்படுத்தி எம்பி அட்டாக்குன்னு 52லே வந்து இளைய பெருமாளை அவர் கொஞ்சம் நக்சல் பாதைங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தில் போயிட்டு இருந்த ஒருத்தரை வந்து ஜனநாயகப்படுத்தி எம்பி ஆக்குனது காமராஜர். ஸோ ஜனநாயக சக்திகள் தான் இந்த மாதிரிப்பட்ட பிரிவினைவாத போக்கை வந்து நீர்த்து போக செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக சக்தியாக தான் டாக்டர் ஐயா வன்னியர் இளைஞர்களுக்கு இருந்தார். தமிழ் இளைஞர்களுக்கு சீமான் ஒரு ஜனநாயக சக்தியாக தான் இருக்கிறாரு.
இப்போ அதே பண்ணலாம் சீமான் அவர்களும்
வருண்குமார் கருத்து வந்து நாட்டின் தேச பாதுகாப்பு சேத ஒற்றுமைங்கிற லெவல்ல அரசு நிறுவனங்களை வந்து அதை எடுத்துக்க தான் செய்வாங்க. ஒன்று ஒரு எஸ்பி சொல்ற தூரத்துக்கு போட்டு விட மாட்டாங்க, அதை பார்க்க தான் செய்வாங்க, அதுல தவறு இல்லை. ஆனா சீமான்கிற ஜனநாயக சக்தி அது சமநீதி பார்வையில பீகாரின் நிதிஷ்குமார் மாதிரி, யூபியின் கன்ஷிராம் மாதிரி உள்ள ஒரு சக்தி தான். அதை வந்து சீமானும் உணர்ந்திருக்கிறாரு. வருண்குமார் பேசுறதுக்காக பிரதமரை ஒன்றும் சாடாம பிரதமர் தமிழுக்காக பேசுறதையும் சீமான் ரெகனைஸ் பண்ணி தான் அந்த இடத்துக்குள்ள பேசியிருக்கிறாரு. ஸோ எஸ்பி அருண்குமாருக்கு வந்து வருண்குமாருக்கு வந்து சீமான் வந்து பொருத்தமான சரியான பதிலை கொடுத்துறதா நான் பார்க்குறேன்.
சார், இப்போ வருண்குமார் ஸ்டேட்மெண்ட் வந்து தேசிய அளவில் சீமான் ஒரு பேசு பொருளாக்கி இருக்குமா? ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல வந்து பேசுறாரு அப்படிங்கும்போது அவருக்கான அந்த இமேஜ் இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சீமான் இமேஜ் மேலே போயிருக்குது. தேசிய அளவில் பேசு பொருள் ஆகணும்னா காங்கிரஸ் தான் எடுக்கணும். ஏன்னா சீமானுக்கு அரசியலுங்கிறது இனப்படுகொலையை பழிவாங்க நடவடிக்கையாக செய்த காங்கிரஸ் தான் அவருக்கு மெயின் எதிரி. பட் அரசியல் சூழலில் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் இங்கே முக்கியங்கும் போது பாஜகவையும் அவர் எதிர்த்து, ஓகே அவர் தமிழ் தேசியங்கிற லெவலில் எடுக்கக்கூடியதில் பாஜகவை எதிர்க்கிறார். பாஜகவை இன்னைக்கு சம்பல் அந்த மேட்டர் கூட பாஜகவை அவர் தான் எதிர்த்து அறிக்கை விட்டுருக்காருங்கிறதையும் மறுக்க முடியாது. டிஎம்கே வந்து என்டிஏ பார்ட்டி கூட சேர்ந்து நின்று அதுக்குள்ள நிற்கிறாங்க. ஓகே, அவங்களும் அவங்க தேவைக்கு தக்கன அவங்களும் அவங்க அரசியலை பண்ணுவாங்க. சீமான் வந்து அந்த இடத்துக்குள்ள கொஞ்சம் வேகமாட்டே அரசியலை பண்றாரு. இதுல இந்திய அளவுல வந்து இதை சீமானுக்கு எதிராக கொண்டு போகணும்னா காங்கிரஸ்காரங்க தான் கொண்டு போகணும். ஏன்னா அவரு பிரபாகரனை குளோரிஃபை பண்றதெல்லாம் காங்கிரஸ்காரங்களுக்கு தான் பெரிய அளவுக்குள்ள வருத்தங்களும் கோபங்களும் இருந்துகிட்டு இருக்குது. எனிவே அவங்க திமுக கூட்டணியில வெற்றி பெற்றதுனால அதை பற்றி கவலைப்படாம அதுல அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இதை மேலும் இதை கிளறணும்னா காங்கிரஸ்காரங்க கிளறலாம். காங்கிரஸ்காரங்க இதுல என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். மோடிக்கு தெரியும் சீமான் பாஜகவையும் காங்கிரஸ் எதிர்த்தா கூட அவரோட அரசியல்ங்கிறது வந்து அந்த குழந்தைங்கிறது நாம் தமிழருங்கிற குழந்தைங்கிறது காங்கிரஸ் எதிர்ப்புல இன அழிப்ப ஒரு பழிவாங்க நடவடிக்கையா காங்கிரஸ் செய்தாங்கிற அந்த கருத்தியலின் அடிப்படையில தான் வந்ததுங்கிறது மோடிக்கு நன்றாகவே தெரியும்.
ஸோ இப்போ இந்த பிரச்சனைகள் வந்து சார், இப்போ ஐபிஎஸ் அதிகாரியை வந்து பின்னாடி இருந்து திமுக ஏற்கிறாங்கன்ற குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சியினர் வைக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு டிஎம்கே வர்சஸ் சீமான் அந்த பாலிடிக்ஸ்ல தான் இந்த விஷயங்கள் நடக்குது.
டிஎம்கே வர்சஸ் சீமானுங்கிறது டிஎம்கேக்கு என்ன லாபம்னா பிற மொழியாளர்கள் வந்து திமுக சைடு கன்சால்டேட் ஆவாங்க, அது ஆயிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் கெயின் தான். சீமானுக்கு நான் சொன்னேன் இல்லையா, 8% இருக்கக்கூடிய seeman 48% பலத்துல, 6 மடங்கு பலத்துல இருக்கக்கூடிய ஒரு அணி பலத்தோட இருக்கக்கூடிய ஸ்டாலினை எதிர்கொள்றது சீமானுக்கு பெருசு. அதனால்தான் seeman வந்து கலைஞர், கலைஞருக்கு கங்காரு குட்டி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு கங்காரு குட்டி உதயநிதினு ஸ்டாலினை எதிர்கொள்றாரு. இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து உதயநிதி ஸ்டாலினை இப்ப எதிர்கொள்றது ஸ்டாலின் நெருங்க முடியாது, ஒரு பெரிய உயரத்துல இருக்காரு, அவர் நிழலால் கூட நாம நெருங்க முடியாது, ஸ்டாலின் எபோவ் ஆல் அப்படிங்கிற ஒரு இமேஜை ஸ்டாலினுக்கு கொடுத்து ஸ்டாலினுக்கு இணையான தலைவருங்க இல்லைங்கிற ஒரு தோற்றத்தை கொடுக்குது. பட் seeman வந்து 6 மடங்கு அதிக பலத்தோட ஒரு கூட்டணி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினை எதிர்க்கிறது வந்து சீமானுக்கு ஒரு பெரிய இமேஜை கொடுக்குது. அதாவது உங்களோட எதிரியை நீங்க வந்து பெருசா ஐடென்டிஃபை பண்ணி போனாதான் நீங்க அதுல மேல வளர்ந்து போக முடியும். எதிரியே வந்து ஒரு சின்ன எதிரியை, அது ஸ்டாலினுக்கு நிழலான உதயநிதி ஸ்டாலினையே எதிரியா நீங்க பாவிச்சிட்டீங்கன்னா வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் உங்க வளர்ச்சியும் அதோட தீந்து போகும். உங்களோட எண்ண ஓட்டமும் ஸ்டாலினுக்கு எதிராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி போலாங்கிற எண்ண ஓட்டம் தான் அதுல போகும். seeman தனிச்சு போட்டியிட்டு சாதிக்கணும்னு நினைக்கிறாரு, ஸ்டாலினே எதிரியா பாக்குறாரு. இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் வந்து சீமானுக்கு ஸ்டாச்சரை உயர்த்தும். seeman வந்து துணிச்சலா வந்து ஸ்டாலினை எதிர்த்து நிற்கிறாரு. பிரபாகரன் கலைஞர், பிரபாகரன் ஜனநாயக சக்தி அல்ல, பட் உலக தமிழர் மத்தியில் அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜை ஒரு ஜனநாயக சக்தியான கலைஞர் கூட ஒப்பிட்டு தன்னோட ஜனநாயக வளர்ச்சிக்கு வந்து seeman அதை டாக்டிக்கலா பயன்படுத்துறாரு. உலகம் ஃபுல்லாட்டு அதற்கான ஆதரவு வளையத்தை பயன்படுத்துறாரு. இதுவும் எதிர்த்தரப்புல வந்து ஸ்டாலினுக்கு கலைஞர் மேல பற்றுல உள்ளவங்களாம் ஸ்டாலின் ஃபுல்லா கன்சாலிடேட் ஆவாங்க. இந்த வகையில இந்த சம்பவங்கள் வந்து சீமானுக்கு ஸ்டாச்சரை பெருசாக்கியிருக்கு. ஒருத்தன் ஸ்டாச்சர் எப்போ பெருசாகும்னா துணிச்சலா நான் 4 பேரையும் ஏற்று நிற்கிறேன், நான் பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக 4 பேரையும் ஏற்று நிற்கக்கூடிய சக்தியும் துணிச்சலும் துணிவும் என்கிட்ட இருக்கும் போதுதான் ஒருத்தன் பெருசாவான். மக்களும் தான் பெரியவன்னு தனக்கு ஓட்டு போடுறவனை தான் மக்களும் பெரியவன் நினைப்பான். இதுதான் சகோதரர் இந்தியா டுடே மணி, ஷியாம் அண்ணன், குபேந்திரன், லட்சுமணன் எல்லாம் என் சகோதரர்கள் தான். சீமானுக்கு ஸ்ட்ராட்டஜி என்ன பண்றாரு, என்ன பொசிஷன் என்ன பண்றாருன்னு பாண்டியன், தமிழா தமிழா பாண்டியன்லாம் புரிஞ்சுக்கணும்னு அவங்கள்ட்ட அன்பா கேட்டுக்கிறேன். நீங்க அது தப்புங்கிறதெல்லாம் உங்களுக்கு நிலைப்பாடு இருக்கலாம். பட் அவன் தன்னை பெரியவனா நினைக்கிறான், நான் பெருசா வருவேன்னு நினைக்கிறான், தான் சீஃப் மினிஸ்டரா வர முடியும்னு நினைக்கிறான். அதனால என்னால மு க ஸ்டாலின் எதிர்த்து நிற்க முடியும், திமுகவையும் அண்ணா திமுகவையும் சேர்த்து எதிர்த்து நிற்க முடியுங்கிறது அவன் நிற்கிறாங்கிறத அதை பார்க்கணும். அந்த வகையில சீமானுக்கு அன்னைக்குள்ள பேச்சுகள் எல்லாமே வந்து 50 ஆண்டு கால திமுக அண்ணா திமுக ஆட்சி ரெண்டையுமே தான் அடிக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாருக்கு நினைவு நாள். இன்னைக்கு நினைவு நாள்ல seeman என்ன சொல்றாருன்னா, விவசாய பிரச்சனையில அதிமுக அரசு ஜெயலலிதா அரசு கோட்டை விட்டுட்டு, ஆனா தன்னோட வழக்கு விஷயமா ஜெயலலிதா அரசு கண்ணும் கருத்துமா இருந்தது. தன் வழக்குக்கு சுயநலமா வழக்கறிஞர்களை வச்சு சரியா வழக்காடின ஜெயலலிதா அம்மையார் விவசாயிகள் பிரச்சனையில கோட்டை விட்டுட்டாங்கன்னு ஜெயலலிதாவே அடிக்கிறார். இது ஆதவ் அர்ஜுன் போன்றவங்களும் நினைக்கணும். சும்மா என்னத்தையும் பேசிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. seeman என்ன நிற்கிறாரு, எப்படி நிற்கிறாரு, நான் பெரியவன் என்னால சாதிக்க முடியும்னு நிற்கிறாரு. seeman பெரியவன் தாங்கிறத வருண்குமார் ஐபிஎஸும் அந்த கூட்டத்துல பேசி சீமானுக்கு அங்கீகாரத்தையும் ஒரு ஆதரவையும் வழங்கியிருக்கிறாரு. சீமானுக்கு இது வந்து பெரிய பிளஸ் தான். உண்மையிலே அவர் பிரிவினாத சக்தி இருந்தா அது மைனஸ், அப்படி கிடையாது. அவர் ஜனநாயக ஆற்றல்.
அதே எப்படி சார் உறுதியா சொல்றீங்க? ஏன்னா அவர் சொன்ன விஷயம் வந்து நீங்க
நான் உறுதியா நான் சொல்றேன், ஜனநாயக ஆற்றல் ஜனநாயக ஆற்றலாக தான் அவர் வளர்றாரு. ஜனநாயக ஆற்றல்ங்கிறதுல தான் எந்த மாறுபட்ட கருத்து எனக்கு இல்லை. அவர் ஜனநாயக ஆற்றல்ங்கிறதுனால தான் இந்த நாட்டின் இறையாண்மை, இந்த நாடு எனக்கு பெருசு, நான் நேஷனலிஸ்ட், இந்த தேசிய எண்ணம் கொண்டவன். அந்த வகையில நான் அவர் ஜனநாயக ஆற்றல்ங்கிறதுனால தான் அவர் என்னோட கொள்கை அடிப்படையில் எனக்கு முழுக்க எதிர் திசையில இருந்தா கூட அவரை நான் பேசுறது காரணம் ஈஸியா டெமோக்ராட்டுங்கிறனால தான் நான் பேசுறேன். ஏற்கனவே நான் திரும்ப இது தொடர்பா seeman டெமோக்ராட்டா பயணிக்கிறது அவருக்கு நல்லது. அதை தவிர எதுனாலும் அவருக்கும் அது நன்மை பயக்காதுங்கிறது நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு நான் அதை உறுதியா சொல்றேன், seeman ஒரு ஜனநாயக ஆற்றல் தான்.
சார், இந்த IPS அவர்களுடைய பேச்சுக்கு பின்னாடி seeman அவர்கள் கொடுத்த பேட்டியில வந்து நாங்க உங்களை பேசுறது நீங்க இவ்வளவு பேச சொல்றீங்க, நீங்க வந்து எங்களை, அதாவது திமுக எங்களை பேசுறாங்க, நாங்க அது கொடுத்து வழக்கு கொடுத்தா நீங்க அதை எடுத்துக்க கூட மாட்டீங்களேங்கிற மாதிரி அதுக்கு ஒரு கவுண்டர் ஒரு ஆர்குமெண்ட் வைக்கும் பொழுது இது மக்கள் மத்தியில் எடுபடுமா, எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் சார்?
சீமானை பொறுத்தவரையில கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம் தான். So Seeman Vijay comparison India Today Mani பண்ணா கூட இந்த ஆள் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பண்றான்னு சீமானுக்கு லாபம் தான் அது வரும். ஆட்சி அதிகாரத்துக்கு வராதவர் 4 பேரையும் ஏற்று துணிச்சலா தனிச்சு நிற்கிறார். என்னைக்கு 4 பேரையும் ஏற்று துணிச்சலா தனிச்சு நிற்கக்கூடிய அந்த இதை seeman விடுறாரோ அப்பந்தான் அவர் தேங்கி போயிட்டாருன்னு அர்த்தம். இப்போ அவர் வந்து நதி போல ஓடிக்கொண்டிருன்னு 1 4 7 8ன்னு 8 16 ஆக்கி ஓடிக்கூடியவராக தான் இருப்பார். 4 பேரையும் எதுக்கிறது வர சீமானை யார் பேசினாலும் அது சீமானுக்கு பப்ளிசிட்டி தான். அதனால இந்த இடத்துக்குள்ள திமுக கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெளிவா தெரிஞ்சவர், கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு பப்ளிசிட்டி தான். நீங்க சீமானை என்ன யாசினாலும் அது பப்ளிசிட்டி தான், விஜய் வச்சு யாசினாலும் பப்ளிசிட்டி தான், வருண்குமாரை வச்சு யாசினாலும் பப்ளிசிட்டி தான், அந்த நடிகை விஜயலட்சுமி அம்மையார் அவங்கள வச்சு திட்டினாலும் பப்ளிசிட்டி தான். இதை இன்னைக்கு நேற்றில் எல்லா நாளும் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே பப்ளிசிட்டி தான். சீமானை ஆதரிக்கிறவங்க ஏழை மக்கள்ல ஒருத்தன் ஏழைகளுக்காக நிற்கிறான், நம்மள ஒருத்தன் ஒரு ஏழை இவன், அதனால இவனை நம்ம தூக்கி விடுவோம், இவன் தனிச்சு துணிஞ்சு நிற்கிறத விட இந்த துணிச்சலை பாராட்டி நம்ம தூக்கி விடுவோம்னு தான் ஏழை மக்கள் தான் சீமானை தூக்கி விடுறாங்க. அதே மாதிரி பிரதித்துவம் இல்லாத ஜாதிகள் தான் சீமானை தூக்கி விடுறாங்க. அவங்களுக்கு சீமானை பற்றி பேசுறதும் seeman ஒரு ஆளா நிற்கிறதும் அல்ல சீமானுக்கு ஒரு தொல்லை துயரம் வரும்னு சொல்லும்போது seeman மேல அவங்களோட அன்பும் பாசமும் கூடும். இப்போ seeman கீழே போறாருங்கிற மாதிரி மணி பேசினாருன்னா ஐயோ சீமானை கீழே விட்டுறக்கூடாது, இந்த ஆள் ஏதோ வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசுறான், சீமானை நம்ம பிடிக்கணும், இவனுக்கு என்ன தெரியும்னு தான் அந்த சாதாரண மக்கள் பார்ப்பாங்க. அப்படி பார்த்து தான் seeman வளர்ந்துட்டு இருக்காரு. காந்தராஜ் சீமானை குறைச்சி பேசினாலும் அந்த சீமானுக்கு ஓட்டு போடக்கூடிய ஏழை எளிய மக்கள் விட்டுறக்கூடாது சீமானு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மக்கள் சீமானோட ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க, வளர்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆன் கண்டிஷன் 4 வரை ஏற்று தனிச்சு நிற்கணும்.
ஆன் கண்டிஷன் தனிச்சு நிற்கணும், 234 கேண்டிடேட் போடணும். இவன் தாயா சுத்த வீரன், நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போகலையா, மற்றவெல்லாம் விலை போறாயா, வரும்போதே விலை போறதுக்கே வரான்யா, பாப்புலாரிட்டியை காசாக்க பாக்குறாயா, பிழைப்புவாதியா இருக்கிறாயான்னு திட்டிக்கிட்டு சீமான் பின்னாடி நிப்பாப்புல. மீண்டும் நான் சொல்றேன், சீமான் தனிச்சு தான் நிற்பாரு. தனிச்சு நிற்கிறதவரை அவருக்கு வளர்ச்சி தான். தனிச்சு நிற்கிறவர் ஒரு ஜம்பிங்ல தான் போவார். தனிச்சு நிற்கிறவர் அவரை நாக்கு மேல பல்லு போட்டு ஒரு பய பேச முடியாது. அவர் விலை போகலையா, நிற்கிறாரியா, இதுல அவர் இழந்து போயிட்டே இருப்பாரு. 2026 தனிச்சு தான் நிற்பாரு, 24 தனிச்சு நிற்பாரு. நான் தான் சொன்னேன், திருமலர் பத்திரிகையில அதிமுக கூட்டணின்னு பாஜகவுக்கு எதிராக பொலிட்டிக்ஸ் பண்றதுக்காக நியூஸ் பண்ணாங்க. பாஜகவுக்கு வேற வழி இல்லை, அதிமுக வந்து தான் தீரணும்னு நின்னாப்புல. சீமானுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. அதிமுக வேற வழி இல்லைன்னு போனா எனக்கு என்ன, நான் தனிச்சு நிற்பேன், நான் வளர்றதுக்கு நிற்கிறேன். அதனாலதான் பெரியார் ஒழிகங்கிறது என்னோட நோக்கம் இல்லை, பிரபாகரன் வாழ்கங்கிறது தான் என்னோட நோக்கம்னு அவர் அந்த இடத்துக்குள்ள போறாரு. அது ஜனநாயக ஆற்றலா தான் பண்றாரு. எல்லா இதுலயுமே அண்ணன் துவக்க பிடிச்சாரு, நான் வாக்குக்காக நிற்கிறேங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்தி தான் போறாரு. 100% சீமான் வந்து டெமோக்ராட், ஜனநாயக ஆற்றல், ஜனநாயக நெறிமுறைப்படி தான் அடுத்து வளர முடியும். இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி வளர முடியும்னு நினைக்கிறாரு. சிலர் மாதிரி மனநோயாளிகளாக வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் கலைஞர் குடும்ப எதிர்ப்பை மட்டுமே இது பண்ணி தப்பான வீகம் எடுத்து போனோம், விஜயகாந்த் போன மாதிரி தப்பான வீகம் எடுத்து போனலாம் சீமான்ட்ட கிடையாது. தனக்கு எது கெயின்? இப்ப எடப்பாடி கூட போனா அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியே கிடையாது. எடப்பாடி கூட போனா ரெண்டு ஜாதி தமிழ்நாட்டுல அதிகாரத்துக்குள்ள வரும், அதிகார மையமா இருக்கும், மற்ற ஜாதிகளுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. அப்ப இந்த ரெட்டலையை குளோரிஃபை பண்ணி செங்குந்தர், வண்ணார், நாவிதர், குயவர், பறையர், தேவேந்திர குல வேளாளர் இந்த ஜாதிகள் எப்படியும் போனா என்னங்கிற எண்ணம் இந்தியா டுடே மணிக்கு இருக்கலாம், சேமணனுக்கு இருக்கலாம், குபேந்திரனுக்கு இருக்கலாம், பாண்டியனுக்கு இருக்கலாம், சீமானுக்கு இல்ல. இந்த ஜாதிகள் எல்லாம் எம்பவர் பண்ணணும்னு நினைக்கிறார். எனக்கு இருக்கு. அதனாலதான் என்னோட நேஷனல் மைண்டட் இதுக்கு சீமான் இந்திய தேசியத்தில் நம்பிக்கை உள்ளவர் தான், இந்த இறையாண்மையில நம்பிக்கை உள்ளவர் தான். இந்தியா எங்க நாடு, அம்பேத்கர் சொல்றதா தான் சொல்றாரு. பட் நம்ம நேஷனல் பார்ட்டி மைண்ட் செட் இருந்தாலும் சமூக நீதிக்காக சீமான் நிற்கிறாருங்கனால சீமான வீழ்த்துறது மூலமா சமூக நீதியை வீழ்த்திடலாம்னு ஜாதி ஆணவத்துல மணி சேமண்ணனுக்கு என்ன வந்து சீமான் சபார்டினேட்டா போறாருன்னு ஏன் சொல்லணும் அவரு? அது நியாயம் இல்லல்ல. சேமண்ணனே நீங்களே செல்ஃப் ரியலைசேஷனோட பண்ணுங்க, சீமான் சபார்டினேட்டா போறாங்கன்னு ஏன் சொல்லணும்? நான் வந்து தனிச்சு தான் நிற்பாருன்னு அடிச்சு சொன்னேன். அது உண்மையை ஆனஸ்டா ஒத்துக்கிடுங்க. அப்போ இந்தியா டுடே மணிக்கும் சமூகநீதியை பற்றி கவலை இல்லை. நீங்க சமநீதியை சூறையாடுறதுக்கு துணை போறதுக்கு சீமானுக்கு எதிராக வாரீங்க. அப்ப சீமானுங்கிற ஆற்றல் தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம்னு சமநீதிக்கான ஒரு ஆற்றல், ஜனநாயக ஆற்றல். அந்த வகையில எதிர் திசையில இருந்தாலும் நான் சீமானுங்கிற அந்த ஆற்றலுக்கு கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம என்னோட பங்களிப்பை நான் அவருக்காக செய்துட்டு தான் இருக்கிறேன். மீண்டும் சொல்றேன், ராவணன் வீர தமிழ் பெரும்பாட்டன்கிறது சீமானுக்கு கொள்கை. ராவணன் சிவபக்தன், ராவணன் பிராமணனுங்கிறது என்னுடைய பிலீஃப். என்னுடைய பிலீஃப் இந்திய அளவுல பிரெட்டானிட்டி அடிப்படையில் சமூகங்கள் ஒன்றிணைஞ்சு மோடிக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா அவங்க வரணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. பண்டாரி, ஜெய்ஸ்வால், அலுவாலியா, சிவகரே, ஈழவா, நாடார், கிராமணி, கவுடு எல்லாருமே வந்து மோடிக்கு ஒரு பேக்கிங் கம்யூனிட்டியா வரணும், ஒன்றிணைஞ்சு வரணுங்கிறது என்னோட ஒரு எதிர்பார்ப்பு. seeman வந்து தமிழ் தேசிய அரசியல், சீமானுக்கு அரசியல் எதிரெதிர் இதா இருந்தாலும் நான் மோடிக்காக நான் தெளிவா நிற்கும் போதும் seeman வந்து சமூக நீதிக்காக சில பணிகள் ஆற்றும் போது அவர் தனிச்சு நிற்கணும். இந்த செங்குந்தர், வண்ணார், நாவிதர், குயவர், தேவேந்திரகுல வேளாளர், பறையர், முத்தரையர் இந்த சமூகங்கள் வந்து ரெட்டலையின் சமூக நீதி சூறையாடல்ல இருந்து பெரிய அதிகாரத்தை பெற்று அவங்களும் பெரிய அளவுக்கு வரணும். ரெட்டலையை நம்பி இங்க 8 பேர் 100 கோடி சம்பாதிச்சு 1000 கோடி சம்பாதிக்கிறதுக்கும், அங்க 6 பேர் 100 கோடி நூற்றுக்கணக்கான கோடி சம்பாதிக்கு 1000 கோடி சம்பாதிக்கிறதும் முதுகெலும் பெற்ற கோழைத்தனம். அந்த கோழைத்தனத்துக்கு ஷாமண்ணனோ இந்தியா டுடே மணியோ துணை போகாண்டான்னு நான் கேட்டுக்கிறேன். சமூக நீதிக்காக seeman தனிச்சு நிற்கிறாருங்கையாவது பதிவு பண்ணுங்க, தனிச்சு நிற்கிறாருங்கையாவது பதிவு பண்ணுங்க. கில்லிங் சைலன்ஸ் பண்ணாம குறைஞ்சபட்சம் அதையாவது பதிவு பண்ணுங்கிறது சமூக நீதி பார்வை அரசியல் விமர்சகர்களுக்கு வேணுங்கிற அடிப்படையில நான் விரும்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா சார், seeman அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்தும் தற்போதைய சூழல் குறித்தும் பல விஷயங்கள் ரொம்ப தெளிவாக பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.